வணக்கம். செல்வகுமாரின் விழிப்புணர்வு மற்றும் மாற்றங்கள் வேண்டி ஆக்கப்பூர்வ கட்டமைப்பு மேம்பாட்டிற்கு, உலகளாவிய மாசு கட்டுப்பாட்டிற்கு, இயற்கையின் மாறுதல்களை மாற்றி அமைத்த இயற்கையை ஈடு கொடுக்கும் அளவிற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், எதிர்காலத்தில் எடுக்க வேண்டிய உடனடி நடவடிக்கை குறித்த ஒரு விழிப்புணர்வு ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் எட்டு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் அறிக்கை. நன்றாக நீங்கள் அப்படியே பின்னோக்கி போய் பார்க்க வேண்டும் நம்முடைய பருவ காலத்தை, பருவ மழைப்பொழிவை. எனக்கு நன்றாக புரியும், ஒரே வரியில சொல்லிடலாம் எப்படி காலநிலை மாறுபாடு ஏற்பட்டிருக்கிறது என்று. ஆரம்பத்தில் குறுஞ்செய்தியில தான் நான் வானிலை அறிக்கை அனுப்பினேன். ஒரே வரியில் வானிலை அறிக்கை, தமிழ்நாட்டில் மழை பொழியும் என்று. இந்த அறிக்கை தான். தமிழ்நாட்டில் பொழியும் என்றால் அது குமரியிலும் பொழியும், கோட்டையிலும் பொழியும். அதாவது திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி கொல்லங்கோடு வரை பொழியும். எப்படி பொழியும்? சீராக பொழியும். காற்று சுழற்சிகள் வரும், தாழ்வு நிலைகள் வரும், தாழ்வு பகுதிகள் வரும், காற்று பாதிப்பு இல்லாத ஒரு அமைப்பு வரும். காற்று பாதிப்பு கொண்டு வந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள் பழங்காலங்களில் ஏற்படுத்தியிருந்தாலும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கடல் வெப்பம் உயரும் பொழுது அந்த இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து டிகிரிக்கு மேல் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு டிகிரிக்கு போகும் பொழுது நிகழ்வுகள் உருவாகும். அந்த ஒரு நிகழ்வே அந்த கடல் வெப்பத்தை குறைத்துவிடும். பிறகு இயற்கை பழையபடி சீராகிவிடும். இப்படித்தான் இயற்கை முன்பு இருந்தது. அதாவது பதினைந்து இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை புயல்கள் வந்தது, பெரும் புயல்கள் வந்தது. தனுஷ்கோடியை தாக்கிய புயலுக்கு அப்புறம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒடிசா சூப்பர் புயல். அதற்கு பிறகு பல புயல்கள் எல்லாம் அடுத்தடுத்த ஆண்டுக்காண்டு வந்தது. அதில் கஜா உட்பட இன்னும் ஒடிசாவையும் மேற்கு வங்கத்தையும் அது கொல்கத்தாவையும், அதாவது மேற்கு வங்கத்தையும் வங்கதேசத்தையும் தாக்கிய புயல்கள் எல்லாம் இன்னும் ஏராளம். இப்படி அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாக காரணம் பூமி வெப்பமாகிவிட்டது.
நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு வரியில எஸ் நான் எஸ்எம்எஸ் அனுப்பினேன் தொண்ணூற்றி ஒன்றில், தொண்ணூற்றி ஐந்தில் தான் செல்போன். ஒரு வரியில வானிலை அறிக்கை போட்டேன். நைன்டி ஃபைவ்ல செல்போன் எஸ்எம்எஸ் ஐந்து ரூபாய், ஒரு எஸ்எம்எஸ்க்கு ஐந்து ரூபாய் கட்டி. அதுக்கு முன்னாடி பேஜர், ஆந்திர பிரதேசத்தில் பேஜர், அதுக்கப்புறம் ஆந்திர பிரதேசத்தில் செல்போன், இங்கே வந்து செல்போன். ஒரு எஸ்எம்எஸ் ஐந்து ரூபாய்க்கு நூற்றுக்கணக்கான எஸ்எம்எஸ் அனுப்பியிருக்கிறேன். இருநூறு ரூபாய் அதுக்கு நெட்வொர்க்கு, ஒரு ஜிபி இருநூறு ரூபாய். அப்போ கூட இருநூறு ரூபாய் என்ன, காலையில் போட்டால் இருநூறு ரூபாய்க்கு மத்தியானம் தீந்துடும் ஒரு ஜிபி. அப்படிப்பட்ட தொழில்நுட்ப காலத்தில் இருந்தோம். எளிதில் நாம் வழங்கினோம் எல்லாமே. இப்போ மாவட்ட வாரியாக வானிலை அறிக்கை, ஒன்றிய வாரியாக வானிலை அறிக்கை கொடுக்க நிலை ஏற்பட்டு இப்போ கிராமம் கிராமமாக வானிலை அறிக்கை வேண்டும். indraya vaanilai arikkai, ஒரு நாள் வானிலை அறிக்கை உங்களுக்கு வழங்கணும்னா ஒரு பக்க அளவில், ரெண்டு பக்க அளவில் நம்ம கட்டுரை எழுதணும். அந்த அளவிற்கு தெரு தெருவாக துல்லியமாக சொல்லணும்னா அந்த அளவுக்கு மாறிவிட்டது உலகம். இதெல்லாம் யார் மாற்றியது? உலக சமுதாயம். இந்தியா மட்டும் இல்லை, உலக சமுதாயம், உலக மக்கள், வல்லரசுகள் உட்பட எல்லாம் ஒன்றிணைந்தால் மட்டுமே இந்த பூமி வெப்பத்தை பூமி வெப்பத்தை தடுக்க முடியும். சார் எப்படி சார் புவி வெப்பம் அடையுது? மேலே இருக்கக்கூடிய ஓசோன், ஓசோன் என்ன? அடர் மிகுந்த ஆக்சிஜன், அந்த திக்கான அந்த ஓ த்ரீ சூரியனிலிருந்து வரக்கூடிய அகச்சிவப்பு புற ஊதா கதிர்களை அது வடிகட்டி தீங்கு தராத அளவான வெயிலாக, இதமான வெயிலாக அனுப்பும். கோடையில் மட்டும்தான் கொடுமையா இருந்திருக்கும். அதுவும் நாளடைவில். நம்ம தாத்தா காலத்திலெல்லாம், தாத்தாவுக்கு தாத்தா காலத்திலெல்லாம் அந்த கொடுமை கிடையாது, இருந்திருக்கும். அது எப்பொழுதாவது ஏதேனும் அந்த நேரத்தில் காற்று திசை மாறி இருக்கும் பொழுது அந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். ஓசோன் பிரச்சனை இல்லை. அப்போ காற்று திசை மாறி இருந்தால் புழுக்கம் ஏற்படும். அந்த மாதிரி அனுபவத்தை பெற்றிருப்பார்கள். வெயிலே காற்று ஓட்டம் இல்லைன்னா வெயில் அதிகமாக இருக்கும். கடற்காற்று நுழையலைன்னா வெயில் அதிகமாக இருக்கும். மரங்கள் இல்லாத இடத்துல மீனம்பாக்கத்தில் வெயில் அதிகமாக இருக்கும். இப்படி ஏன் மீனம்பாக்கம்னா ஃப்ளைட் இறங்கணும்னா மரம் இருக்கக்கூடாது இல்லையா, அதுக்கு தான். ஆகவே இப்படி இயற்கைக்கு இயற்கை வந்து சில மாறுதல்களை அப்பொழுது டெம்பரவரியாக ஏற்படுத்தியிருக்கும். அந்த அப்பத்தான் அந்த மாதிரி நடந்திருக்கு. இப்போ அப்படி அல்ல, எல்லாம் தலைகீழ். பாலைவனத்தில் வெள்ளம், குறிப்பிட்ட இடத்தில் கொட்டு மழை, அருகிலேயே ஒதுக்கி மழை. கடந்த வாம் கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே தென் மாவட்டங்களில் ஒரு நாளில் நூறு சென்டிமீட்டர் மழை, வட மாவட்டங்களில் ஒரு நாளில் ஐம்பது சென்டிமீட்டர் மழை. ஆனால் இடையில வறட்சி. வடக்கே வெள்ளத்தால் அழிவு, தெற்கேயும் வெள்ளத்தால் அழிவு, மத்தியில் வறட்சியால் அழிவு. கடந்த ஆண்டு நான்கு ஐந்து ஆண்டுகளமாகவே டெல்டா மாவட்டங்களில் ஏரி குளங்களை நிரம்பல. ஆகவே இப்படியெல்லாம் இயற்கை, இதற்குள்ள இயற்கையை பார்ப்போம். ஓசோன், இந்த ஓசோன்ல திக்னஸ் குறைந்து விட்டது, ஓட்டையே விழுந்துட்டது. சார், ஓட்டைன்னு என்னன்னா ஏடு போல் ஆகிவிட்டது. அந்த திரு அடர்த்தி மிகுந்த அந்த கா அந்த ஆக்சிஜன், அந்த ஓ த்ரீ என்பது அடர்த்தி இல்லாமல் குறை, திக்னஸ் குறைந்து விட்டது, வடிகட்டி ஓட்டையாகிவிட்டது எனலாம். வடிகட்டி ஓட்டை சில இடத்துல ஓட்டை வடிகட்டியோட வடிகட்டும் தன்மை இல்லாமல் அது அப்படியே எப்படி காப்பி வடிகட்டில டீ தூளையும் காப்பி தூளையும் அப்படியே கீழே இறக்குதோ அதே போல வடிகட்டி அல்ட்ரா வயலட் ரே, அதாவது அகச்சிவப்பு புற ஊதா கதிர்களை வடிகட்டாமல் அப்படியே அனுப்புகிறது பூமிக்கு. ஓகே, பூமி, இந்த பூமியில தண்ணி இருக்கு, நிலம் இருக்கு. நிலம் என்ன செய்யும்? சூரிய கதிரை வாங்கிட்டு திருப்பி அனுப்பிடும், சூரிய கதிரை திருப்பி மேல் நோக்கி. அதனால தான் தரையில சுடுது. சூரியனை நோக்கி நம்ம மேலே போக போக சுடலை. ஏன் கொடைக்கானல் மேலே தானே இருக்கு, சூரியனுக்கு கொஞ்சம் கிட்ட தானே போகிறோம், சுடலை. இமயமலை மேலே தானே போகிறோம், சுடலை. ஏ பூமி மட்டும் தரைப்பகுதியை சூடாக்கிட்டு திருப்பி அனுப்பிடும். ஆகவே மேலே போக போக வளிமண்டலத்தில் காற்றோட அழுத்தம் அதிகம், அதிக அழுத்தத்தில் அங்கே என்ன செய்யும்? குளிர்ச்சியாக இருக்கும். கீழே அழுத்தம் குறைவு. காரணம் அழுத்தம் குறைவுக்கு என்ன, வெயில் பட்டு காற்றும் லேசாகி மேலே போயிடுது, அவ்வளவுதான். ஆனால் பட்ட வெயில் திரும்பி போயிடும், பூமி உள்ள வாங்காது. வேணா ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு கொஞ்சம் வாங்கிக்கும், ஆனால் உள்ளேயே சேமித்து வைக்காது. எப்படி இரும்பை பழுக்க வைத்து ஆற வச்சோடனே அப்படியே வெளியாயிடுது வெப்பத்தை போல. இரும்பு பழுத்தோன்னு அது நல்லா பயங்கர கொதிக்கும், ஆனால் உடனடியாக அது ஆறி போயிட்டு ஜில்லுன்னு ஆயிடும், ஜில்லுன்னு ஆயிடும். அதே போலதான் நிலம். கடல் அப்படி அல்ல, சூரிய வெப்பத்தை உள்வாங்கி கொண்டே இருக்கும், கடலுக்குள் சேமித்து வைத்துக் கொண்டே இருக்கும். ஒரு ஹாட் பேக் போல ஏற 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 சூடு ஏறும், சூடு ஏற ஏற நிலநடு, அதாவது பூமிக்கு நிலத்துக்கு, சாரி மன்னிக்கவும், கடலுக்கடியில் இருக்கக்கூடிய நீரோட்டம் குளிர்ச்சியான இடத்துக்கு அந்த வெப்பத்தை கடத்திட்டு போய் அந்த இடத்தையும் குளிர்வித்து அந்த இடத்தையும் வெப்பப்படுத்தும். ஆக முதல்ல எல்லாம் வெப்ப நீரோட்டம் குளிர் நீரோட்டம் இருந்தது. இப்ப எல்லாம் நம்ம வங்கக்கடல்ல வெப்ப நீரோட்டம் தான் அதிகமா இருக்கு. குளிர்ச்சியான இடத்துல உள்ள த குளிர்ச்சியை கொண்டு வந்து வெப்பப்படுத்துறதுக்கு இல்லை, வெப்பமான தான் பகுதி தான் அதிகமாக இருக்கு, வெப்ப நீரோட்டங்கள் தான் அதிகமாக இருக்கு. ஆகவே வெப்பமான பகுதியில் இருக்கக்கூடிய வெப்ப நீரோட்டம் குளிர்ச்சியான பகுதிக்கு போய் குளிர்ந்த பகுதியும் வெப்பப்படுத்துகிற நீரோட்டங்கள் அதிகமாயிடுச்சு.
அப்ப கடல் வெப்பம் அதிகமாயிட்டு. சரி, இப்போ எதற்கு என்ன பண்ணணும்? முதல்ல நாம தாங்க விழித்து கொள்ளணும். சார், நான் ஒரு ஆள் மட்டும் குப்பையை போட்டு கொளுத்தாமல் இருந்தால் பத்தாது, நான் ஒரு ஆள் மட்டும் கார்பனை வெளியிடாமல் இருந்தால் பத்தாது, இந்த உலகம், இந்த பூமி, இந்த ஊர் பத்து ஊர் மட்டும் வெளியிடாமல் இருந்தால் போதாது. அது நோ யூஸ். கடலில் பறைத்த பெருங்காயம்தான். கடலில் பெருங்காயத்தை கரைத்தால் வாசனை வராது. ஆகவே கடலில் பெருங்காயத்தை கரைக்க வேண்டும் என்றால், கடலிலே பெருங்காயம் வாசனை வர வேண்டும் என்றால் உலகத்தில் உள்ள அனைவரும் கடலிலே பெருங்காயத்தை கரைத்தால் தான் கடலிலே பெருங்காய வாசனை வரும். ஆகவே உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் என்ன செய்யணும்? ஒன்றுபட வேண்டும். முதலில் வல்லரசுகள் ஒன்றுபட வேண்டும். ஒவ்வொருவரும் உலக நாட்டின் தலைவர்கள் ஒன்றுபட வேண்டும். உலக நாட்டுக்கு தலைவர்கள் ஒன்றுபட்டு இயற்கையின் மாறுதலுக்கு சத்தியம் செய்து கொள்ள வேண்டும். சத்தியம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இயற்கைக்கு மாறா எதையும் செய்ய மாட்டேன் என்று சத்தியம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் சத்தியம் எடுத்துக்கொள்ள வேண்டும் உலக நாடுகள். இல்லாவிட்டால் நாம் எதிர்கால சந்ததியர்கள் புழு போல் நெளிவார்கள். பாவம், கோடை வெயிலிலே புழு போல் நெளிவார்கள். அதிகரிக்கும் கடல் வெப்பத்தால் இப்பொழுது புயல்கள் அதிகமாகிறது. நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள் வரக்கூடிய முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இந்த பூமிக்கு என்ன ஆனது, இந்த கடலுக்கு என்ன ஆனது, இந்த இயற்கைக்கு என்ன ஆனது என்று இப்பொழுதே நீங்கள் புலம்புவீர்கள். அப்போ எதிர்காலத்தில் எப்படி இருப்பாங்க? நாம் குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறோம், நாம் பேர குழந்தையை மட்டும் பார்த்து விட்டு போக போகிறோம். அடுத்த பேர குழந்தை, அதோட பேர குழந்தையை அது பார்க்க வேண்டியது இல்லையா? நம்முடைய சந்ததியினர்கள் நிம்மதியாக வாழ வேண்டியது இல்லையா? ஆக நம்முடைய சந்ததியினர் மிக நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் கண்டிப்பாக உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும். நன்றாக ஒன்று எளிதில் நாம் கார்பனை குறைக்க வேண்டும், மாற்று வழியை கையாள வேண்டும். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை சூரிய ஒளியிலிருந்து மின்சாரம், கடல் அலையிலிருந்து மின்சாரம், அதே போல நீர் மின்சாரம், இப்படி நிறைய உருவாக்க வேண்டும். கண்டிப்பாக கரியை எரிக்க வேண்டாம், கரி எரித்தலை குறைக்க வேண்டும். எதிர்காலத்தில் அதாவது பூமியை நாம் அழித்துவிட்டு இன்னொரு கிரகத்தை போய் தேடுறது அதுவே ஆபத்தாக தான் இருக்கு. ராக்கெட் விடுறோம், எவ்வளவு நெருப்பை கக்கிட்டு போகுது யோசிச்சு பார்க்கணும். அந்த நெருப்பு எல்லாமே கார்பன், அதில் இருக்கக்கூடிய புகை அனைத்தும் கார்பன். நாம இங்க வாகனத்தில் விடக்கூடிய புகை தான் மேலே போய் கார்பனை ஓட்ட போடுதுன்னா நேரடியாக அந்த ராக்கெட்டே ஓசோனை ஓட்ட போட்டு போகுது. நேரடியாக கார்பன் நேரடியாக கொண்ட ஓசோனுக்கு கொடுக்குது கார்பனை. சரியா சார்? இதுக்கு இந்தியா மட்டுமா? இந்தியா ஏன் இப்படி நம்ம செயல்பட வேண்டிய அறிவியல் தொழில்நுட்பத்தில் செய்ய வேண்டி இருக்குதுன்னா உலக நாடுகளோட போட்டி போட வேண்டிய நிலைக்கு கட்டாயமாகிறது. அப்பொழுதுதான் இந்தியா வல்லரசு என்று அறிவிக்கப்படும் என்பதனால. ஆக உலக நாடுகள் போட்டியை தவிர்க்க வேண்டும், ஆக்கப்பூர்வ போட்டிகள் இருக்க வேண்டும்.
ஆக்கப்பூர்வ போட்டின்னா இப்படி அடுத்த கிரகத்துக்கு போட்டி போட்டு ராக்கெட் ஏவுறது, மாற்ற வேண்டும் எல்லாத்தையும். ஆகவே கண்டிப்பாக வளர்ந்து வரும் தொழில்நுட்பம் இயற்கைக்கு மாறானது எல்லாமே இயற்கைக்கு அழிவை ஏற்படுத்தும். இயற்கைக்கு எல்லாம் வரும். நல்லா யோசித்து பார்க்க வேண்டும். கைபேசி வந்த பிறகுதான் எல்லோருக்கும் சர்க்கரை வியாதி அதிகமானது, எல்லா நோயும் அதிகமானது. சோதனை போட்டால் அங்கே அடைப்பு, இங்கே அடைப்பு, மூளையில் கட்டி மூளையை உடைக்க வேண்டும், எல்லா பிரச்சனையும் வந்திருக்கு. இதை எல்லாம் சொல்கிறோம், யாரும் இதை மாற்றி அமை. ஆக அழிவிற்கான எதிர்காலத்தை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக இயற்கைக்கு எதிராக நாம் செயல்படக்கூடாது. இயற்கைக்கு இணையாக இயற்கையோடு இணைந்து பழங்காலத்திற்கு திரும்பினால்தான், மரங்களை வளர்த்தால் மட்டுமே. நிறைய மரங்கள் எந்த மழை தருமானா கண்டிப்பா மரங்கள் மழை தரும், மரங்கள் வெப்பத்தை குறைக்கும். ஒரு சில மரங்கள் வந்து கேரளாவில் பெய்யக்கூடிய மழை எப்படி பெய்கிறது, அரபி தென்மேற்கு பருவமழை எப்படி பெய்கிறது, அரபிக்கடலிலிருந்து கடலிலிருந்து நீராவியை எடுத்துக்கொண்டு வருகிறது, மேற்கு தொடர்ச்சி மலையில் மோதுகிறது. நீராவியை நீராக மாற்றுவது மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய மரங்கள். ஆகவே குளிர்விக்க மரம் வேண்டும். ஆகவே பல்வேறு இடங்களில் மரம் இருந்தும் மழை பெய்யலன்னு சொல்லலாம். காரணம் என்ன? வருவதும் குளிர்காற்றாக இருந்தால் அது மழை பெய்யாது. இயற்கை இரண்டு காற்றை இணைக்க வேண்டும். ஆகவே இப்படி நிறைய ஆய்வறிக்கைகள் இருக்கிறது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். ஒவ்வொருவர் வீட்டிலும் எரிக்கக்கூடிய குப்பைகளை தவிர்க்க வேண்டும். பாலித்தீனை நிறுத்த வேண்டும். புகை வெளியிடுதலை குறைக்க வேண்டும். இன்றைக்கு இல்லாவிட்டால் படிப்படியாகவாவது குறைக்க வேண்டும். இதற்கு உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும். ஆக்கப்பூர்வத்திலே போட்டி வேண்டும். அதற்கு அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால், உலக நாடுகள் அனைத்தும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் மட்டுமே ஆக்கப்பூர்வத்திலே போட்டி இருக்கும். இப்போ போட்டி எல்லாமே அழிவு பூர்வத்தில் இருக்கிறது, அழிவை நோக்கிய போட்டியாக இருக்கிறது. ஆகவே தயவு செய்து உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும். இயற்கையை காப்பாற்ற வேண்டும். இயற்கையை இயற்கையாக வைத்திருக்க வேண்டும். இயற்கையோடு இணைந்து வாழ, இயற்கையோடு இணைந்து வாழ மனிதனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இயற்கைக்கு ஏற்ப சட்டத்திட்டங்களை ஏற்படுத்த வேண்டும். ஆகவே சட்டத்திட்டங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு அனைத்தும் நம்ம எதுவுமே நிறைய வார்த்தைகளை பேச முடியாது உலகத்தில். சட்டங்கள் சட்டங்களாக இருக்க நடவடிக்கை வேண்டும். உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும் இயற்கையை காப்பாற்ற என்பதை புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இப்படி இல்லாவிட்டால் கடல்களில் அதிக புயல்கள் உருவாகும், கடல் வெப்பம் அதிகமாகும். வரக்கூடிய வாரத்திலேயே நீங்கள் அதை கொஞ்சம் கொஞ்சமாக புரிவி புரியும். இந்த மாதத்திலேயே புரியும். மே மாதத்தில் மழை இருக்கு. இப்ப இருக்கிற வானிலை அமைப்பு லாடின் அமைப்பும் வரப்போகிறது. அடுத்தது நெகட்டிவ் அமையோடி வரப்போகிறது. நேற்றைக்கு ரெண்டு நாளாக அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறேன். நெகட்டிவ் ஐஓடி வரப்போகுது, லாடின் ஐஓடி வரப்போகுது. இது ஜனவரி மாதம், ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July எல்லாம் வரைக்கும் இருக்க போகுது. ஆக என்னாகும்? கோடையில் மழை பெய்ய போகிறது. கோடையில் வெயில் இந்த வருஷம் அல சராசரியாக இருக்கும், சராசரியாக இருக்கும். அதனால ஏசியில் இருந்துட்டு வெளில வந்து அவங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். ஆனால் கோடையில் மழை பெய்ய போகிறது. கோடை ஏப்ரல், மே, சித்திரை, வைகாசி நிறைய மழை இருக்கிறது இந்த ஆண்டு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சராசரிக்கு கூடுதல் மழை. இவையெல்லாம் இயற்கையை நாம் மாற்றி அமைத்ததன் விளைவு என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். இணைந்தே இருங்கள். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடனும் எதிர்கால உலக மாற்றத்திற்கு ஒரு நீங்கள் ஒரு வித்திடவும் ஆயத்த வித்திடவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.